அவருடைய திரையுலகில் இதுதான் கடைசி படம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காரு. என்ன சார் பிரச்சனை? ஏன் இந்த தணிக்கை குழு இந்த சான்றிதழை கொடுக்கறதுக்கு, யூஏ சான்றிதழை கொடுக்கறதுக்கு இவ்வளவு காலதாமதமாக்குது? இப்போ இன்னைக்கு நீதிபதி, அதாவது பிடி உஷா தனி நீதிபதி அவங்க வந்து கொடுக்கலாம், சான்றிதழ் வழங்கலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மேல்முறையீடு வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்களே, என்ன பிரச்சனை சார்?
இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படிங்கிறத நீதிபதியே அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த 5 பேர்லேயே ஒருத்தர் வந்து இல்லை அவர் வந்து புகார் கொடுத்துருக்காரு, இது வந்து மதங்கள் ஏதோ புண்படுற மாதிரி இருக்குது, இல்லை டிஃபென்ஸு சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டு தான், எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. மத்திய அரசும் மாநில அரசும் ஃபஸ்ட்டு உங்களுடைய அரசியலை சினிமாக்குள்ளே கொண்டு வராதீங்க. இந்த ஜனநாயகனை நீங்கள் முடக்கும் பதால் இங்கே ஒரு ஜனநாயகம் மலரப்போகுது. நூற்றுக்கணக்கான கோடிகளை போட்டு படம் எடுக்கிறாங்க, அதில் போய் விளையாடுறாங்க. இது வந்து
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தவெகவின் ஆதரவாளர் பம்மல் கந்தசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு.
ஜனநாயகன் படத்திற்கு பல எதிர்ப்புகள், அதாவது மாநில அரசா இல்ல மத்திய அரசா ஏன் இந்த மாதிரி வஞ்சிக்குது ஜனநாயகன் விஜய், அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள், அதாவது அரசியலுக்கு வந்ததற்கு பின்பு வெளியாகிற முதல் படம், அதுவும் அவருடைய திரையுலகில் இதுதான் கடைசி படம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காரு. என்ன சார் பிரச்சனை? ஏன் இந்த தணிக்கை குழு இந்த சான்றிதழை கொடுக்கறதுக்கு, யூஏ சான்றிதழை கொடுக்கறதுக்கு இவ்வளவு காலதாமதமாக்குது? இப்போ இன்னைக்கு நீதிபதி, அதாவது பிடி உஷா தனி நீதிபதி அவங்க வந்து கொடுக்கலாம், சான்றிதழ் வழங்கலாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மேல்முறையீடு வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்களே, என்ன பிரச்சனை சார்?
இல்லை, ஆக்சுவலாக பொதுவாக இது ரெண்டு விதமாக நான் பிரித்து பார்க்குறேன். அவருடைய அரசியல், இன்னொன்று இந்த படம். படத்தை பொறுத்தவரை தணிக்கையில் இதே மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. எப்போ வந்திருக்கும் அப்படின்னா, அந்த சர்டிஃபிகேட் வரதனி இதுக்கு இன்னும் வரல. ஆனால் இதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி நாங்கள் வந்து தணிக்கைக்காக படத்தை கொடுத்துட்டோம். 22ஆம் தேதி பார்த்தாங்க டிசம்பரில். பார்த்துட்டு ஒரு 27 கட்டு சொன்னாங்க. எல்லாத்தையும் முடித்து 24ஆம் தேதியே சப்மிட் பண்ணியாச்சு. சப்மிட் பண்ண உடனே அவங்க ஓரலாக கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, உங்களுக்கு UA 16+ certificate வந்துடும், நீங்கள் வந்து 29ஆம் தேதி கிட்ட உங்களுக்கு தணிக்கை சான்றிதழ் வந்துடும், ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த கட்டு சொல்ல வரதான் பிரச்சனை பெரும்பாலும் இருக்கும். ஏன்னா எதை கட் பண்ண போகிறோம், எதை மியூட் பண்ண போகிறோம், இல்லை அதில் எங்களுக்கு ஏதாச்சும் தேவையானது இருந்தால், எங்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே படம் எடுக்கிறவங்களுக்கு அது ரொம்ப தேவையானது இருந்தால் அந்த டேரக்டர் போய் ஆர்குமெண்ட் பண்ணுவார், இல்லைங்க இது இங்கே இப்படி இருக்கணும், இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சில படங்களில் சர்ச்சைக்குரிய சில காட்சிகள்லாம் இடம் பெற்று இருக்கு, ப்ரொவைடட் அது அங்கே இருக்கணும், இருந்தே ஆகணும்னு அவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். பண்ணும்போது அவங்க ஒத்துப்பாங்க. இப்போ இது அதை அந்த கட்டத்தையே தாண்டிடுச்சு.
தாண்டி முடித்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டாங்க. 18 சப்மிட் பண்ணுறோம், 22 பார்த்துட்டாங்க. அன்னைக்கே 27 கட்டு சொன்னாங்க, கட் பண்ணியும் 24 சப்மிட் பண்ணிட்டோம். 29ஆம் தேதி கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணுறோம். சரி கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு 5ஆம் தேதி ஒரு மெயில் வருது. இந்த மாதிரி உங்களது வந்து மேல் இதுக்கு போயிருக்கு, ரிவர்சிங் கமிட்டிக்கு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு. அப்போ தான் எங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அது வரை நாங்கள் சரி கொடுத்துட்டாங்க வந்துடும் அப்படிங்கிறதுல இருந்தோம். உடனே இம்மீடியட்டாக நாங்கள் எந்த இடத்துலையுமே தாமதம் பண்ணல. 6ஆம் தேதியே கோர்ட்டுக்கு போயிட்டோம். கோர்ட்டுக்கு போயிட்டு சரி இது கோர்ட்டில் வந்து நாங்கள் 9ஆம் தேதி வர அது போகிற மாதிரி தெரிஞ்சோடனே உடனே சரி மக்களுக்கும் சொல்லிடணும், உலகம் ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கும் சொல்லணும்னு படம் தள்ளி வைக்கிறோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஹியரிங் வந்தது. இந்த நீதிபதி போன தடவையும் சரி இந்த தடவையும் சரி இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படிங்கிறத நீதிபதியே அதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சுருக்காங்க. படம் கொடுக்கும்போது இந்த என்ஓசி கதையெல்லாம் இப்போ வந்து ஆளுங்க கட்டி அப்படியே அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ஓசி வந்து படத்தை தணிக்கைக்கு கொடுக்கும்போதே கொடுத்துடணும். என்ஓசி இல்லாமலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே என்ஓசி பிரச்சனை இருந்தது சில இடங்கள்ல எங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்லேயும் வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த கட் பண்ணி திருப்பி சப்மிட் பண்ணுறோம்னா அப்போவே கொடுத்துருவோம். பொதுவான நடைமுறை அதுதான். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடைசி வந்து யாரோ ஒருத்தர் அந்த 5 பேர்லேயே ஒருத்தர் வந்து இல்லை அவர் வந்து புகார் கொடுத்துருக்காரு, இது வந்து மதங்கள் ஏதோ புண்படுற மாதிரி இருக்குது, இல்லை டிஃபென்ஸு சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்கோன்னு, இதெல்லாம் ஏற்கனவே சொன்ன குற்றச்சாட்டு தான். எல்லாத்தையுமே எடுத்தாச்சு அதில். ஆனால்
எடுத்ததற்கு பின்பும் ஏன் இந்த மாதிரியான மேலும் மேலும் வந்து இந்த குற்றச்சாட்டுகள் தொடருது?
அதுதான் என்னைக்குமே வந்து கட்சி நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிக்கும் போதே ஆளுங்கட்சி மாநிலத்திலையும் ஆளுங்கட்சி மத்தியிலையும் ஒரு சேர எதிர்த்து யாருமே இதுவரை ஆரம்பிச்சதில்லை.
ஏன்னா இதேதான் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நாங்க ஆமா வந்துச்சு இல்ல பல சிமிலாரிட்டி இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒத்து போகுது. அதுக்காக நான் விஜய் தான் எம்ஜிஆர் அப்படிலாம் சொல்ல வரல. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், விஜய் அதே மாதிரி கரிஷ்மாட்டு கொண்ட தனி லீடர், அவர் தனி லீடர், இவர் தனி லீடர். ஆனால் அதை நல்லா ஒத்து போகுது. இந்த திமுக வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு உலகம் சுற்றும் வாலிபன் உனக்கு என்னெல்லாம் பிரச்சனை பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும், மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே மாதிரி பிரச்சனைகள் இப்போ சிமிலியராக வந்து விஜய் அவர்களுக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. நாங்கள் இதில் என்ன சொல்கிறோம்னா, விஜய் அவர்கள் சம்பளம் வாங்கிட்டாரு, நடிச்சிட்டாரு, முடிஞ்சிருச்சு. அவர்கள் அது இதை பற்றி பெருசாக அக்கறைப்படணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்மளை நம்பி ஒரு முதலாளி முதலீடு போட்டிருக்காரு, நம்மளை நம்பி அதில் ஏகப்பட்ட தொழிலாளிகள் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க இது தாண்டாமல் மறைமுகமாக ரிலீஸ் ஆனவுடனே இதை நம்பி பெரிய ஒரு தொழிலாளர்கள் கூட்டம் இருக்குது, சரிங்களா? இது ஒரு பிஸ்னஸ், கவர்மெண்ட்டுக்கும் அது வருமானம். அப்போ அந்த முதலாளி நம்மளை நம்பி முதலீடு போட்டவர் லாஸ் ஆகக்கூடாது. இப்போ அங்கே வந்து கூட நிற்கணும். அதனால் விஜய் அவர்களும் அது கூட சேர்ந்து நாங்கள் எல்லாமே நின்று தான் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மத்திய அரசும் மாநில அரசும் ஃபஸ்ட்டு உங்களுடைய அரசியலை சினிமாக்குள்ளே கொண்டு வராதீங்க. சினிமா வேற அரசியல் வேற பாருங்க. ஆனால் நீங்கள் சினிமாக்குள்ளே இழுத்து இழுத்து அரசியலை தான் தமிழகத்தில் பல புரட்சிகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ அதை புரட்சி மறுபடியும் வரப்போகுது 2026. ஏன்னா நீங்கள் வந்து நாங்கள் சொன்னோம் 67ல் என்ன மாற்றம் நடந்ததோ 77ல் என்ன மாற்றம் நடந்ததோ அதை மாற்ற போகிறோம் அப்படின்னு. அப்போ இவங்க அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி 77க்கு முன்னாடி என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதை திருப்பி செய்கிறாங்க. இதில் எங்களுக்கு வந்து ஒரு தீர்க்கமான நம்பிக்கை உண்டு. திமுகவும் பிஜேபியும் வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். வெளியில் அடிச்சுக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் அவங்க இவங்களை எதிராக எதுவுமே செய்ய மாட்டாங்க. பெருசாக ஊன்னு பேட்டி கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்களே தவிர சட்ட ரீதியான அடுத்த ஸ்டெப்புக்கு திமுக மேலே பிஜேபி எதுவுமே செய்யாது. இதே மாதிரி தான் இவங்க பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துரும்பாங்க. பாஜக உள்ள கூட்டு வந்ததே அவங்க தான். 2000ல் உள்ள கூட்டு வந்து பாஜக வந்துடும் வந்துரும்னு சொல்லி வளர்க்குறதும் அவங்க தான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீதிபதியே சொல்லிட்டாங்க, எல்லா வாதத்தையும் உள்வாங்குறவங்க. தணிக்கைத்துறை சார்பாக வாதாடினதையும் உள்வாங்கினாங்க, நம்மளுடைய ப்ரொடியூசர் சார்பாக வாதாடினதையும் உள்வாங்கினாங்க. இதில் வந்து சரி, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு சரியாக தோணலை, இது ஒரு தவறான முன்னுதாரணம், சினிமாவில் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பல விஷயங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா சார். இப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த உலகம் சுற்றும் வாலிபம்ல சேம் இதே ப்ராப்ளம் தான் இருந்தது. அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா அடுத்த தேர்தல்ல எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனையும் விஜய் அவர்கள் அதே மாதிரியான பிரச்சனையை தான் சந்திக்கிறாரு. 2026ல விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பேர் வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா லயோலா காலேஜோடைய சர்வேல கூட சொல்லியிருந்தாங்க, முதல்வர் வேட்பாளர் அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல வந்து விஜய் அவர்கள் இருக்காங்க. இருந்தாலும் ஆனா வெற்றி பெறது திமுகவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கொள்றது? இந்த விஷயத்தையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது?
இல்லை, அது எங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் எங்களை பொறுத்தவரை இந்த அரித்மேட்டிக் ஒர்க் ஆகாது. இவங்க என்ன சர்வே எடுக்கிறாங்கல்ல, நீங்கள் சர்வே மூலமாக இது சாதகமாக இருக்குன்னு சொன்னால் கூட நாங்கள் சொல்கிறது வேற, எங்களுடைய கோணம் வேற. பொதுவாகவே நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், ஒரு நாளைக்கு வெளியில் போனோன்னா 10-20 பேர்கிட்ட சாதாரணமாக பேசுவோம், பேச்சு கொடுத்துக்கிட்டே யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க என்ன ஏது நம்ம யாருன்னெலாம் காட்டிக்க மாட்டோம். ஒரு சாதாரணமாக பேசும்போது அவங்க பல்வேறு விதமாக சொல்லுவாங்க, நான் திமுக பரம்பரை பரம்பரையாக திமுக, பரம்பரை பரம்பரையாக அதிமுக, எங்கள் தாத்தா காங்கிரஸ், நானும் காங்கிரஸ், இந்த மாதிரி பல்வேறு விதங்கள் சொல்லுவாங்க. மோடி நல்லா ஆட்சி பண்ணுறாரு, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அடுத்து போனோம், இதுவரை நான் போட்டேன், இந்த தடவை நான் விஜய்க்கு போடலான் இருக்கேன். என் பொண்ணு சொன்னான், என் பொண்ணுக்காக நான் விஜய்க்கு போட போகிறேன். என் பையன் சொன்னான், என் பையனுக்காக நான் விஜய்க்கு போட போகிறேன். இதே ஒரு லேடிஸ்கிட்ட பெண்கள்கிட்டலாம் கேட்கும்போது எங்கள் அண்ணனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், எங்கள் அண்ணனுக்கு நான் மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் ஒரு 50 ஓட்டு இருக்குது, எல்லாமே எங்கள் அண்ணனுக்கு தான். அப்போது ஒரு 10-20 பேரில் கேட்கும்போது 7-8 பேர் விஜய் அவர்களுக்கு சாதகமாக சொல்கிறாங்க. இன்றைக்கி உண்மையிலேயே களச்சூழல் அப்படி தான் இருக்குது. களம் எப்படி இருக்குது அப்படின்னா, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. புரட்சிங்கிறது இந்த இடத்துல இருந்து தான் வரும். புரட்சி தான் ஒரு மேஜிக்கை உருவாக்கும். இதில் நீங்கள் வந்து அரித்மெட்டிக்கை உள்ளே கொண்டு போய் திணிக்கவே முடியாது. இவங்களுக்கு இத்தனை பர்சன்ட், அவங்களுக்கு இத்தனை பர்சன்ட், இந்த மதத்துக்கு இத்தனை பர்சன்ட், அந்த ஜாதிக்கு இத்தனை பர்சன்ட், இந்த கூட்டணிக்கு இத்தனை பர்சன்ட், இதெல்லாம் இங்கே ஒர்க் ஆகாது. ஏன் அப்படின்னா கூட்டணியில் தலைவர்கள் தான் இருப்பாங்க, தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க. தலைவர்கள் தான் போய் கையெழுத்து போடுவாங்க, தலைவர்கள் தான் சட்டமன்ற எலெக்ஷனில் நிற்க போகிறாங்க, தொண்டர்கள் நிற்க போகிறதில்ல. தொண்டர்கள் ஓட்டு தான் போட போகிறாங்க. பல்வேறு கட்சிகள் தவெக கூட இல்லாமல் பிஜேபி அண்ட் அலையன்ஸ்லையும் இல்லை திமுக அண்ட் அலையன்ஸ்லையும் உள்ள ஆட்கள்லையே பல்வேறு கட்சிகளுடைய தொண்டர்களே விஜயண்ணா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள சின்ன பசங்க, யூத்து, ஜென்சி கிட்டு, 2K கிட்லாம் அவங்க வீட்டில் குடும்ப ஃபங்க்ஷனாக, குடும்பத்தில் எப்போதுமே அரசியல் பேசுறது வந்து அரசியல் ஃபேமிலியில் நடக்கும். ஒரு மிடில் கிளாஸு அது அந்த மாதிரி இடத்துலலாம் நடக்காது. இன்னைக்கு அது மாறி இருக்கு.
கண்டிப்பா நம்ம காலகட்டத்திலேயே பார்த்தோம்னா நம்மளாம் இந்த இவ்வளவு வந்து அரசியல் தெரியுமா அப்படின்னாலே தெரியாது அப்படின்னு தான் சொல்லி.
ஆமாம், தெரியாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்திருப்போம். ஸ்கூலு, காலேஜு, அதுக்கப்புறம் கெரியர் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்க இடத்துல அவங்க அதையும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு அரசியலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தணிக்கையில் என்ன பிரச்சனை இப்போ அவங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன இஷ்யூ, இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் என்ன சொன்னாரு, விஜயண்ணா என்ன பதில் சொன்னாரு, இல்லை விஜயண்ணா என்ன சொன்னாரு, அதுக்கு மற்ற கட்சிக்காரங்க என்ன சொன்னாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அப்போ உள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் வேவ் போய்கிட்டு இருக்கு. இந்த வேவ் எப்போ வந்து வெடிச்சு செதறும்னா, என்னைக்கு ஓட்டு டிக்ளேர் பண்ணுறாங்களோ அன்னைக்கு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக, அது மட்டும் இல்லாமல் எந்தவித கட்சி பாகுபாடுமின்றி, அவங்க பரம்பரையாக வேற எந்த கட்சியில கூட இருந்திருக்கலாம், ஜாதி மதம் பாகுபாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நியூட்ரலான ஒரே தலைவர் இவர் மட்டும்தான். எல்லாரும் சேர்ந்து விஜயண்ணாவை செலக்ட் பண்ண போறாங்க. ஒரு சைடு வந்து இந்த ஜனநாயகனை நீங்க முடக்கும்பதால் இங்க ஒரு ஜனநாயகம் மலரப்போகுது. அதுக்காக இந்த ஜனநாயகத்தால தான் இவர் அப்படின்னு இல்லை, இவர் ஆல்ரெடி ஜனநாயகன் ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடியே டிக்ளேர் பண்ணிட்டார், நான் வந்து அடுத்து அரசியல். எங்கள் அண்ணா வந்து அதுக்கு மேலே மலேசியாவில் மீட்டிங்கில் பேசும்போது கூட சொன்னார், அந்த ப்ரொடியூசரை வச்சுக்கிட்டே, ப்ரொடியூசர் சார்ட்டை நான் கேட்டேன், சார் நம்ம படம் வந்தால் ஏற்கனவே நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க, இப்போ நான் கட்சி வேறு ஆரம்பிக்க போகிறேன் சொல்லிட்டேன், இதையும் மீறி நீங்கள் இந்த படத்தை தயாரிக்க தான் போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் சார் பார்த்துக்கலாம் சார் அப்படின்ட்டாரு. அவருடைய திறமை, அவருடைய கட்ஸு தான் அப்படின்னு சொன்னார். அதாவது நாங்கள் இவங்க எல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ப்ரீ மைண்ட் செட்டு தான். ஏன்னா இவங்க இவ்வளோ கேவலமாக தான் நடப்பாங்க, இவர்களுக்கு பாடம் வந்து மக்கள் புகட்டுவாங்க.
ஆனா இந்த இடத்துல மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டும் சேர்ந்த ஒரு சேர கை கோர்த்து இருக்குதே, அதுதான் சார் வியப்பா இருக்குது.
ஆமாம், ரெண்டையுமே நாங்கள் எதிர்க்கிறோம்ல.
மாநில அரசும் மத்திய அரசையும் நாங்கள் ஒரு சேர எதிர்க்கிறோம். திமுகவும் பிஜேபியும் வேற வேற கிடையாதுன்னு நாங்கள் மட்டும்தான் சொல்கிறோம். திமுக இங்கே வந்து பிஜேபி எதிர்க்கிறதும் பிஜேபி திமுகவை எதிர்க்கிறதும் ஒரு நாடகம், அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாங்கள் சொல்கிறோம் திருப்பி திருப்பி. ஏன்னா பல இடங்கள்ல அவங்க கை கோர்த்து தான் நடந்திருக்காங்க. மத்திய அரசு எத்தனையோ விதத்தில் வந்து இந்த 4.5 வருஷத்துலேயே இடி பிரச்சனை, இல்லை போய் ரைடு பண்ணது எல்லாமே எத்தனையோ இருக்குது. எந்த கேஸ் இப்போ வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கு, எந்த கேஸுக்கு அவங்க வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க? ஒன்றுமே நடக்கலையே. ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பராசக்தி படம் வருது. பராசக்தியே இந்த டாஸ்மார்க் ஊழலில் வந்த பணத்தில் எடுத்த படம் தாங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இடியே அதுக்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இவ்வளோ
இப்ப பராசக்தி படத்திற்குமே சிக்கல் இருக்கு, அவங்களுக்குமே யூஏ சான்றிதழ் அளிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இத்தனைக்கும் திமுகவுடைய ப்ரொடியூசர்,
அதில் எங்களுக்கு டவுட் இருக்கு. அதில் பாவம் என்ன பிரச்சனைன்னா, சினி ஃபீல்டை போய் இப்போ வந்து அரசியலாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த பராசக்தினாலும் சரி, அதில் நடிச்சிருக்க நடிகர்கள், டைரக்டரு, இவங்க எத்தனை ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இதில் சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான் ஒழிய, ஆனால் இதை வந்து அரசியலாக்குறது அரசியல் கட்சிகள் தான்.
எத்தனையோ முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க.
இதை படம் படமாக விட்டுருக்கணும். ஏன்னா நூற்றுக்கணக்கான கோடிகளை போட்டு படம் எடுக்கிறாங்க, அதில் போய் விளையாடுறாங்க. இது வந்து ஒரு விடுமுறை காலகட்டம். இந்த சமயத்தில் தான் அந்த பெரிய பெரிய பட்ஜெட் படம்லாம் வர முடியும். வந்தால் தான் அது அடுத்த ஸ்டேஜ் போகும். இர்ரெஸ்பெக்டாக. ஆனால் ஜனநாயகனை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோ அடக்கினாலும் அதை மீறி ஜனநாயகம் வளரும், அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது.
கண்டிப்பா சார். ஏன்னா திரையுலகத்துல இருந்து மக்களுடைய ஆதரவும் வந்து விஜய் அவர்களுக்கு அதிகப்படியா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு காணொலிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. இந்த விஷயங்கள் வந்து விஜய் அவர்களுக்கு அதாவது அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க, மக்கள் விரும்புறாங்களே சார், இது உண்மைதானா?
100% மாற்றத்தை உண்டு பண்ணுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஜனநாயகத்தை முடக்கிறத முடக்கி இதெல்லாம் வந்து தான் இல்லை, ஏற்கனவே டிசைடட் விஜயண்ணாக்கு ஓட்டு போடணுங்கிறத எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. இது வந்து இந்த திமுக பிஜேபியோட கோர முகத்தை மறுபடியும் மக்கள் பார்க்குறாங்க. எனக்கு என்னன்னா, அவங்களுக்கு இது வந்து ஒரு
ஏன்னா அரசியல் வேற திரையுலகம் வேற அப்படின்றது மக்களுக்கு நிறைய நல்லா தெரியும். இன்னொன்னும் தலைவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து அரசியல் தலைவர்களா ஆனதுக்கு பின்பு வந்து சொல்லியிருக்காங்க.
தளபதி அவர்களே பார்த்தீங்கன்னா, இதுவரை நான் நடிகர், இனிமேல் நான் நடிகர் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு வர்றாரு. இவங்க வந்து இவங்க ஈகோவில் எப்போதுமே நீ நடிகர் நடிகர் நடிகர், ஒரு நடிகர் வந்திருக்கார், ஒரு நடிகர் வந்திருக்கார், ஒரு நடிகர் சொல்கிறார், அதுக்குள்ளேயே அவரை திணிக்க பார்க்குறாங்க. நாங்கள் அது வந்து ப்ரௌடு தான், நடிகருங்கிறது கேவலம்லாம் கிடையாது. ஏன்னா தமிழகம் வந்து என்றைக்குமே அதனுடைய கொள்கைகளை நடிப்பு மூலமாகவும் பேச்சு மூலமாகவும் இல்லை ஸ்ட்ரீட் ட்ராமா மூலமாக தான் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அன்னைக்கு வர இன்னைக்கு, அன்னையிலேருந்து இன்னைக்கு வர அரசியல்லைக்கும் சினிமாவையும் நீங்கள் தனிமைப்படுத்தலாம் பார்க்கவே முடியாது. அண்ணானாலும் சரி, கலைஞர்னாலும் சரி, எம்ஜிஆர்னாலும் சரி, இல்லை இப்போ இருக்கிற மு.க.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருந்தாலும்
ஸ்டாலினாலும் சரி, ஆமாம் உதயநிதி ஸ்டாலின் சரி, இப்போ இன்பநிதினாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் எல்லாருமே சினிமாவோட தொடர்பில் தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு விஷயம் பண்ணுறாங்க இன்னைக்கு. இந்த அரசியலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சினிமாவை கண்ட்ரோல் பண்ணால் அரசியலையும் இங்கே கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளை அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. எவ்வளோ படம், எந்த படம் வரணும், எவ்வளோ தேட்டர் கொடுக்கணும், எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இப்போ திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் வந்து இவங்க சொல்கிறதான் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்போது இவங்க இதெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பார்க்குறாங்க, அடிபணிய வைக்க பார்க்குறாங்க. அது எங்களுடைய ஜனநாயகன்ட்டு நடக்காது. அது வந்து அவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குன்னு தெரியல. இவங்க இந்த சிபிஐ இது கொடுக்கறதுனாலையோ, சம்மன் கொடுக்கறதுனாலையோ, இல்லை ஜனநாயகனுக்கு தணிக்கை சான்றிதழை இழுத்து அடிக்கிறதுனாலையோ எங்களுடைய எதிர்ப்பு 1% கூட குறைய போகிறதே கிடையாது. எங்களுடைய எதிர்ப்பு கொள்கை எதிரி சொன்னது சொன்னது தான், அரசியல் எதிரி சொன்னது சொன்னது தான். அதனால் இவர்கள் மக்கள் மத்தியில் வந்து எக்ஸ்போஸ் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க, மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனோட ரசிகர்கள் நாங்கள் எல்லாருமே எமோஷ்னல் கனெக்ட். மற்றவங்க மாதிரி வந்து தலைவர் தொண்டர் அப்படி கிடையாது. அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, தம்பி அக்கா, அம்மா புள்ள, அந்த கனெக்ஷன் சரிங்களா? ஒவ்வொரு வீட்லேயும் அண்ணன் வந்து அண்ணனா தம்பியா பையனா இருக்கிறாரு. எல்லாரும் வந்து நீங்கள் எங்களுடைய இடத்துல போய் எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் இதை தாண்டி வராது, எங்கள் அண்ணன். ஒரு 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 ரீல்ஸ் கூட பார்த்தேன். ஒரு பாட்டிகிட்ட கேட்டாங்க, ஏன்பா நான் விஜய் தம்பிக்கு தான்ப்பா போடுவேன், என் புள்ளப்பா அது. அப்போ அந்த கனெக்ட் வந்து எமோஷ்னல் கனெக்ட். இதோட விளைவு என்ன ஆகுங்கிறது உங்களால் கால்குலேட் பண்ண முடியலைன்னா கால்குலேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்க.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா ஜனநாயகன் படம் தொடர்பாகவும் அதுல இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் தொடர்பாகவும் அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.